வணக்கம், நான் ஆட்டோ பேசுகிறேன் ஆச்சரிய குறி. என்னுடைய புலம்பலை சொல்றதுக்கு எங்க எங்கேயோ நான் சுத்துறேன். கடைசியில எனக்கு கிடைச்ச ஒரு சேனல் தான் Muyarchi KK YouTube channel. அவங்க தான் என்னுடைய மன குமுறலை கேட்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. நான் பேசுறதுக்கு முன்னால எங்க பாட்டை நான் பாடுவேன். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நானும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நாயம் வீட்டுக்காரன். ஆமாண்ணா, என்னைக்குமே மக்களுக்கு ஆதரவா இருக்கிற ஒரு ஆட்டோக்காரன்.
இப்படி தான் காலைல பாட்டு பாடினே வண்டி எடுப்போம். ஜாலியாக போவோம் ஸ்டாண்டுக்கு. பொத்துனா போல் போயிட்டு பொத்துனா போல் வந்துடுவார். மத்தியானம் ரெஸ்ட் எடுப்பார். 4 மணிக்கு தான் எடுப்பார். சாயங்காலமாக போவார். அதே மாதிரி பொத்துநாள் போல் போயிட்டு பொது நாள் போல் வருவார். பொண்டாட்டி பிள்ளைங்களும் இட்டுக்கின்னு பீச்சு, பார்க்கு, ஸ்விம்மிங் பூல், அப்புறமா நகை கடையில் போய்ட்டு ஜாலியாக இருப்பாங்க. இப்போ பார்த்தா இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. காலையில் வண்டி எடுக்கிறாரு, ஏதோ ஒரு ஆப் ஆன் பண்ணுறாரு, அது பாட்டுன்னு எங்கேயோ போகுது. குரு குரு குருன்னு ஓட்டுறாரு. எனக்கு கிரு கிரு கிருன்னு ஆயிடுது. இப்படியே ஓட்டினாருன்னா நான் கூடிய சீக்கிரத்தில் கால்நடை கடைக்கு தான் போவேன். ஏன் இப்படி பண்ணுறான்னு கேட்டால் ஆட்டோ மீட்டர் கட்டணும் ரொம்ப நாளாக ஏற்றலையாம், அதுக்காக இப்படியா சுற்றுவாங்க? என் தலையெல்லாம் சுற்றுது. இப்படியே போச்சுன்னா நிச்சயம் நான் கால்நடை கடைக்கு தான் போவேன். நன்றி, வணக்கம்.